Madurai யைச் சேர்ந்த பொதுமக்களினுடைய பிரதிநிதியாக திரு வெங்கடேசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். Madurai யிலிருந்து அவரிடையும் கருத்துல கேட்கலாம். வெங்கடேசன் சார் வணக்கம். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில், ஆமா சார், திருப்பரங்குன்றம் தான் மிக கவலையோடு கூட எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம்.
இப்போ அங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் மனு கொடுத்தாங்க, அதனாலதான் வந்து நாங்க இதை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது பொதுமக்கள் மனு கொடுத்தாங்கங்க இதுக்காக அப்படின்னு அவர் சொல்றாரு. உண்மையிலேயே Madurai யை சார்ந்த பொதுமக்களாகிய நீங்கள் இப்படி ஒரு இடத்துல நீங்க வந்து தீபத்தை ஏத்தணும் அப்படின்னு மனு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா சார்?
முதல்ல வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வணக்கம், சொல்லுங்க.
நாங்க வந்து முருக பக்தராகவும் பவளக்கலிவாய் பெருமாள் அவரோட பக்தராகவும் பொதுமக்கள் ஒருத்தராகவும் நான் பேசுறேன்.
ஆ ம் ம் சரிங்க சார், மகிழ்ச்சி.
இது வந்து முழுக்க முழுக்க பொதுமக்கள் மனு கொடுத்ததுன்றதே ஒரு கட்டுக்கதை.
ம்
இது வந்து அரசியலுக்காண்டி செய்யப்படுகின்ற, அரசியல் ஓட்டு வேட்டைக்காண்டி செய்யப்படுகின்ற மக்களை பிரித்தாலும் சதி செயல் இது.
ம் சரி.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு திட்டமிட்ட சதி.
ம் ஆ
madurai மக்கள் எல்லாருமே வந்து திருப்பரங்குன்றத்துல நல்லா ஒற்றுமையா எல்லாரும் நல்லா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க மேடம்.
ம் ம் ம்
அந்த கேக்குதுங்களா?
ஆ கேட்குது சார், பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
ஹலோ.
ஆ ம்
அதாவது madurai மக்களை பொறுத்தளவு திருப்பரங்குன்றன்றது முதல் படை வீடு.
ம்
அதுல வந்து பெண்கள் வந்து வள்ளி இது தெய்வானைக்கும் முருகனுக்கும் திருமணமான திருத்தலம்ன்றனால அந்த இதுல அங்க வந்து ஒரு வேண்டுதல் வச்சு தனக்கு நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும்னு ஒரு வேண்டுதல் வைக்கக்கூடிய முக்கியமான திருத்தலம்.
ம் ம் ம்
அதுக்கு பின்னாடி வந்து காசி விஸ்வநாதர் கோயில்னு ஒண்ணு இருக்கு நிறைய.
ம்
அதுல அதுக்கும் அந்த ஒரு அதுக்கும் மேல வந்து தர்கா இருக்கு.
ஆ
இந்த மொதல் ஏறினதுமே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு.
கோயில் இருக்கு. ம்
இதெல்லாம் வந்து இங்க இருக்கிறது ஒரு 6000 வருஷ பழமையான உயிர்ப்போட இருக்கிற ஒரு நகரம்னு பல ஆய்வுகள் வந்து Madurai யை பத்தி சொல்லியிருக்கு.
ம் சரி.
அந்த Madurai யோட மாண்பை வந்து கெடுக்கிற வகையில இவங்களோட அரசியல் நரித்தந்திரத்துக்காண்டி இந்த செயல்களில் ஈடுபடுறாங்க.
ம் சரி வெங்கடேசன் சார், இப்போ அந்த அந்த இடத்துல சிக்கந்தர் தர்கா இருக்கு இல்லையா, நீங்க சொல்ற மாதிரி அந்த தர்கா அங்க இருக்கிறதுனால இந்துக்களான நீங்க அங்க போய் வழிபட போறதுல ஏதாவது இடைஞ்சல்கள் இருக்கா உங்களுக்கு?
அரசியல் பண்றதுக்கு ஆமா,
அந்த மாதிரி ஏதாவது நீங்க உணர்றீங்களா?
நாங்க நல்லா போய் சாமி கும்பிட்டு வருவோம்.
தர்காவுக்கும் போவீங்களா?
அதையும் நாங்க சாமியா தான் பாக்குறோம். தர்காவுக்கும் எங்களுக்கு சாமி தான், அது ஒண்ணும் இல்லையே. நாங்க போய் குழந்தைகளை இது மந்திரிச்சுட்டு வருவோம், சாமி கும்பிட்டு வருவோம்.
ஆ
எங்களுக்கு அதுல வந்து வேறுபாடு இல்லையே.
சரி,
எங்களுக்குள்ள வந்து இஸ்லாமியருக்கும் எங்களுக்கும் வந்து வேறுபாடே இல்லை. அதுல நாங்க வந்து நல்லா ஒற்றுமையா இருக்கிறோம், பழகுறோம்.
ஓகே ஓகே. ம்
மதத்துக்காண்டியோ இது பிரிவினையை ஏற்படுத்தணுன்ற நோக்கமோ எங்களுக்குள்ள இல்லை.
சரி.
அந்த அரசியல் கட்சிகளுக்கு உண்டான அரசியல் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான வேலையை அவங்க மக்களை பிரிச்சு மக்களை கலவரம் உண்டு பண்ணி அதன் மூலம் குளிர்காயணும்னு நினைக்கிறாங்க.
ஆ ம்
ஒரு இது 5000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இரும்பு காலத்துக்காண்டி நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்னா நாங்க வரவேற்கிறோம்.
ம். ஆ.
தண்ணி இல்லைன்னு சொன்னா வரவேற்கிறோம்.
ஆ.
இது வேற ஏதாவது அடிப்படை தேவைகள் இல்லைன்னு சொன்னா வரவேற்கிறோம். இப்படி போராட்டங்களை நாங்க வரவேற்கிறோம், எல்லாருமே சேர்ந்து வரவேற்கிறோம்.
ம்.
அதே மாதிரி எய்ம்ஸ் வரல, மெட்ரோ ட்ரெயின் வரல, இப்படி வந்து பல்வேறு மக்கள் நல திட்டத்துக்காண்டி இது ஒன்னா அவங்களுக்கு அவங்களோட சேர்ந்து நாங்களும் கூட வந்து அரோகரா அந்த அந்த இன்னொரு கோஷம் என்னமோ கட்சியில இருந்து போடுறாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல.
மெட்ரோ. ஆ. ம். <laughs>
அந்த அரோகரா போடுறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம்.
சரி சரி.
ஆனா செய்யறது பூரா என்ன செய்யறாங்கன்னா, வெளியில இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து மக்களை பிரித்தாலும் அதாவது மதத்தால் இனத்தால் பிரிக்கணும்னு நினைச்சுதான் வந்து இந்த போராட்டம்லாம் வம்படியா திணிக்கப்படுது மக்கள் மேல.
திணிக்க. ம் ம் ம்.
இப்படியும் ஒண்ணு இருக்குமோ அப்படின்னு. ஆனா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
ஒண்ணு அதுக்குண்டான இடத்த கொடுக்கல, அது கைது பண்ணதுமே
கண்டிப்பா. இன்னொன்னு சொல்றாங்க, இது இது ஒரு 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 நிறைவு கேள்வி மட்டும் உங்ககிட்ட. அதாவது thiruparankundram வந்து அடுத்த அயோத்தின்னு சொல்லிட்டு பாஜகவை சார்ந்தவங்க, மற்ற RSS சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல பதிவு போட்டுட்டே இருக்காங்க சார்.
அவர் கனவு தான் காணணும், அவர் கனவு காணணும்.
ஓகே.
அப்படி கனவு வேணா காண்டுகிட்டு இருக்கலாம். இங்க கனவு கண்டுகிட்டு இது அயோத்தி அயோத்தின்னு அவரா தூங்கி எந்திரிச்சு அவரா குளிச்சுட்டு அவரா கோயில்ல போய் வெளியில நின்று இது அயோத்தி ஆயிரணும் அயோத்தி ஆயிரணும் வேண்டுதல் வேணா வச்சுட்டு வரலாம்.
ம். சரி.
இங்க அதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதுக்குண்டான அரசு நடவடிக்கை வந்து ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆ. சரி
மக்கள் வரவேற்பை பெற்றிருக்கு அரசு நடவடிக்கை வந்து.
சரி.
அரசு அவ்வளவு கரெக்டா மக்களுக்கு பாதுகாப்பா அரணா இருக்கிறது தான் அரசு. சட்டத்தின் வழி ஆட்சி நடப்பதுதான் அரசு.
சரி.
அந்த வகையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க ரொம்ப கரெக்டா மக்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ம்.
ஏன் அவங்களுக்கே பாதுகாப்பை உறுதிப்படுத்திருக்காங்க. இப்ப அவங்க அந்த இருட்டுக்குள்ள ஏறி இருந்தாங்கன்னா அத்தனை பேரும் எத்தனை பேர் விழுந்திருப்பாங்க, அதுவும் இறந்திருப்பாங்க.
கண்டிப்பா சார். ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும்.
சரி.
அந்த மாதிரி பிரச்சனையில வந்து காவல்துறை, இது ஆட்சித்துறை எல்லாமே வந்து மிகவும் நேர்மையாகவும் நடுநிலைமையாகவும் நல்லா கரெக்டா நடந்திருக்காங்க.
நடவடிக்கை.
யாரோட தொந்தரவும் இல்லாம அவங்கள வந்து அவங்களையும் காப்பாத்தி விட்டுருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
சரி. <laughs>
என்னோட பார்வையில இருந்து ஒரு பக்தனா இருந்து பாக்குறதுல
சரி சரி.
அவங்களையும் காப்பாத்தி தான் விட்டுருக்காங்க அரசாங்கம்.
நன்றி நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா வெங்கடேசன் சார்.
இப்ப கலவரம் பண்ண வந்தவங்க உயிரை கூட காப்பாத்திருக்காங்க.
உண்மையிலேயே வந்து <laughs> கண்டிப்பா சார். அதாவது உண்மையிலேயே இந்த மாதிரியான ஒரு சூழல்ல திருப்பரங்குன்றத்து மக்கள் உங்களுடைய இந்த உறுதியான நிலைப்பாடு தான் வந்து எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கு. நன்றி சார். இணைப்புல வந்து உங்க கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நிச்சயமா நிச்சயம்.